மனைவிகளை ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. ஒன்று புத்தி உள்ள மனைவி, இன்னொன்று புத்தி இல்லாத மனைவி. புத்தி உள்ள மனைவி என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய கணவர் ராஜாவாக்கி அவ ராணியாக வாழ்வா. புத்தி இல்லாத மனைவி அவனை அடிமையாக்கி ஒரு அடிமை கூட தான் கொடுத்து நடத்திட்டே இருப்பாள். புத்தி இருக்க மனைவி தன்னுடைய கணவருக்கு நிறைய தைரியம் கொடுப்பாள். நான் இருக்கிற கூட இருக்கிறேன் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவான், நிறைய தைரியம் கொடுப்பாள். அவனை ஒரு தைரியசாலியாக்கி ஒரு தைரியமான ஒரு நபரோட ஒரு ஆண்மனோட வாழ்வான். புத்தி இல்லாத பெண் அவனை மிரட்டி எதுக்கெடுத்தாலும் அவனை ட்ரிக்கர் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி, நான் தற்கொலை பண்ணிப்பேன், நான் போயிடுவேன், அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன் நெகட்டிவாகவே பேசி அவனை பிளாக்மெயில் பண்ணி அவனை கோழையாக்கி இவளும் ஒரு கோழை கூடவே வாழ்ந்துட்டே இருப்பான். இந்த மாதிரி பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லப்போனால் பாசிட்டிவான எனர்ஜி புத்திசாலி மனைவிட்டு கிடைக்கும். நம்மளுடைய எல்லா வளர்ச்சியிலையும் கூடவே இருப்பான், நம்மளுடைய எல்லா விஷயம் தட்டி கொடுப்பான். ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் சொல்ற இல்லையா, அந்த வெற்றியான பெண்ணாக ஒரு புத்திசாலி மனைவி இருப்பான். புத்தி இல்லாத மனைவி அவளுடைய தன்னுடைய வாழ்க்கையை அழிக்கிறது பேர்ல தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சு அவனே வாழ விடாம தானும் வாழ விடாம அந்த குடும்ப வாழ்க்கையை நாசமாக்கிறான். நீங்க புத்தியான மனைவியா இருக்க போறீங்களா, புத்தி இல்லாத மனைவியா இருக்க போறீங்களா, நீங்களே வச்சுக்கோங்க.